வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் ஒரு சக்தி வாய்ந்த தலைப்பு, தன்னை வென்றவன் மாபெரும் வீரன். வெளி உலகில் யாரை வெல்ல வேண்டிய அவசியமில்லை, உங்களைத்தான் வெல்ல வேண்டும். ஏனென்றால் நம்ம வாழ்க்கையில் உண்மையான போராட்டம் நம்ம மனதுக்குள்ளதான் நடக்குது. 1. முடிவில்லா சோஷியல் மீடியா ஸ்க்ரோல். இதுதான் நம்ம தலைமுறையின் ரகசிய எதிரி. காலை அலாம் அடிக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம்னு சொல்லி போன் எடுத்ததும் ஸ்க்ரோல் ஆரம்பம். இன்ஸ்டாகிராம், ரீல்ஸ், யூடியூப் ஷார்ட்ஸ், ஒரு நொடி பார்த்தா போதும், ஒரு மணி நேரம் பறந்துடுது. இப்போ சிந்திச்சு பாருங்க, அந்த முடிவில்லா ஸ்க்ரோல் உங்க மனதை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்ற முதல் எச்சரிக்கை. போன் உங்களை கண்ட்ரோல் பண்ணுது, ஆனால் நீங்க தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த ஒரு மணி நேரத்தை நீங்க ஸ்டாப் பண்ணி ப்ரொடக்டிவ் ஆக மாத்தினா work out, reading, skill learning, உங்க லைஃப் இட்செல்ஃப் லெவல் அப் ஆகிடும். இப்பவே உறுதி எடுங்க, இனி ஸ்க்ரால் என்னை இழுக்காது, நான் அதை வெல்வேன். ரிமெம்பர், டிசிப்ளின் இல்லைனா விக்டரி இல்லை. டிசிப்ளின் இருந்தா நீங்க மாபெரும் வீரன். 2. அலெக்சாண்டர் the great உலகை வென்றான். ஆம், அலெக்சாண்டர் the great உலகத்தையே காலடியில் போட்டவன். ஆனால் ஒரு சின்ன கேள்வி, அவனால் ஆங்கரையும் ஈகோவையும் வெல்ல முடிஞ்சுதா? இல்லை. அதனால்தான் அவன் வெற்றி ஹாஃப் பேக்ட், முழுமையில்லை. இப்போ உங்க முறை. நீங்க பெரிய கோல்ஸ் அடைஞ்சாலும் கோபம், சோம்பல், ஆசை இவை உங்களை இழுத்து நிறுத்தினா அது ஃபேக் விக்டரி தான். இமேஜின் பண்ணி பாருங்க, உங்க உள்ளங்கே ஒரு போர்க்களம். அங்கே நடக்கும் போர் வென்றா மட்டுமே நீங்க உண்மையான வாரியர். ரகசியம் இதுதான், வெளி உலகை வெல்றது ஈஸி, உள்ளே இருக்கும் டீமன்களை வெல்றது அதுதான் லெஜெண்டரி. இப்பவே உறுதி எடுங்க, என் ஆங்கர், லேசினஸ், டெசையர்ஸ் இனி என்னை ஆளாது, நான் வெல்வேன். 3. ஷாப்பிங் ஆப்ஸ் திறந்து இம்பல்ஸ் பையிங். இது மறைமுகமான மாடர்ன் ட்ராப். சிந்திச்சு பாருங்க, இது கியூட், இது ஆஃபர்னு சொல்லி தேவையே இல்லாத பொருட்கள் ஷாப்பிங் ஆப்ஸ்ல பை now அழுத்துறோம். ஒரு நொடி இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ், அடுத்த நொடி லாங் டேர்ம் ரிக்ரெட். இப்போ கேள்வி, அந்த சின்ன பட்டன் உங்களை மன நிம்மதியிலிருந்து தள்ளி வைக்குதா? மணி, டைம், focus எல்லாம் கையை விட்டு போகுதா? இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க அந்த இம்பல்ஸை கண்ட்ரோல் பண்ணினா, ஒரு கிளிக் தவிர்த்தா பெரிய செல்ஃப் விக்டரி. ரகசியம் இதுதான், ஆசையை அடக்கிறது. உண்மையான வாரியர் is discipline. இப்பவே உறுதி எடுங்க, இனி இம்பல்ஸ் என்னை ஆளாது, நான் அதை வெல்வேன். நண்பர்களே, வெளி உலகம் சேஞ்ச் ஆகும், டெக்னாலஜி க்ரோ ஆகும், ஆனா தன்னை கண்ட்ரோல் பண்ண முடிவதுதான் real success. Social media scroll, anger, impulse இவையெல்லாம் எனிமீஸ் இல்லை, அவை டெஸ்ட் பேப்பர்ஸ் மாதிரிதான். நீங்க பாஸ் பண்ணினா வாழ்க்கை இட்செல்ஃப் வெற்றி. அதனாலே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தன்னை வென்றவன்தான் மாபெரும் வீரன். நீங்கள் உங்களையே ஜெயிக்க ஆரம்பித்து விட்டீங்கன்னா உலகம் முழுக்க உங்களுக்கு வழி தானாக திறக்கும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு புதிய மோட்டிவேஷன் சந்திப்போம்.